கோவையில் குண்டலினி யோக மூலகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் 124 வது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக சமாதான ஆலய நிறுவனர் பரஞ்சோதி மகான் 124 வது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா ஆடிட்டோரிய அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக உலக அமைதி வேண்டி மௌனம் அனுஷ்டிக்கப்பட்டது. தொடர்ந்து ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர், உலக சமாதான அறக்கட்டளையின் அறங்காவலர் டாக்டர் மாதேஸ்வரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் காந்தி கிராம நிகர் நலை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் பழனித்துரை கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார்.
சத்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். தெய்வீகரையாளர்களே, தனி மனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற அற்புதமான கோட்பாட்டை உள்ளடக்கி உலக சமாதான ஆலயத்தை குண்டலினி யோக மூலகுரு ஜெகத் மகாகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் 1939இலேயே முத்தமிழ் வளர்ந்த மதுரம்பதியிலே மிக சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தி விழா 124வது ஜெயந்தி தினத்தை ஞானியர் தினமாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அவர் பிறந்தது 1900.